ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். VARMA CONSTRUCTION private limited சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். மார்க்கெட்டிங்க்கு கேட்டிருக்காங்க. மூணு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இரண்டு வருட அனுபவம், அது தொடர்பான எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் வாண்டட் இருக்குது. ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேல் ஃபீமேல் போத் அப்ளை பண்ணிக்கலாம். அஞ்சு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இரண்டு வருட அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பிளான்ட் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டூ இயர்ஸ் வேக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ளம் அதாவது பம்ப் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. அஞ்சு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது டிரைவிங்கில் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஹவுஸ் கீப்பிங் ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மூணு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு ரெண்டு நாளுமே இன்டர்வியூ நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. Modern theatre premises, Yercaud main road, Salem சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine seven five double one one four five six nine nine double nine double four nine double seven four zero two அப்படின்னு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். அட்ரஸ் தெரியும்னா டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.